செங்கம் பகுதியில் அனைத்து வணிகங்களிலும் மாவட்ட மாசு கட்டுப்பாடு வாரிய பொறியாளர் மற்றும் தேர்வு நிலை பேரூராட்சி பணியாளர்கள் ஆய்வு செய்து தமிழக அரசால் தடை செய்யப்பட்டுள்ள நெகிழி பிளாஸ்டிக் பைகளை பறிமுதல் செய்து நடவடிக்கை மேற்கொண்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் தனியார் மண்டப வாடகை வணிகத்தில் சுமார் 10,000 மதிப்புள்ள தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட 80 கிலோ நெகிழி பிளாஸ்டிக் பைகளை மாவட்ட மாசு கட்டுப்பாடு வாரிய உதவி பொறியாளர் பிரேம்குமார், தேர்வுநிலை பேரூராட்சி ஆய்வாளர் சொக்கநாதன் மற்றும் பணியாளர்கள் அதிரடியாக பறிமுதல் செய்து வணிக உரிமையாளருக்கு 1000 ரூபாய் அபராதம் விதித்தனர். மேலும் புதிய பேருந்து நிலையம், போலூர் சாலை, பழைய பேருந்து நிலையம், பஜார் வீதி உள்ளிட்ட பல்வேறு முக்கிய சாலை மற்றும் வீதிகளில் உள்ள வணிகங்களில் மாவட்ட மாசு கட்டுப்பாடு வாரிய பொறியாளர் பிரேம்குமார் மற்றும் தேர்வுநிலை பேரூராட்சி பணியாளர்கள் அதிரடியாக ஆய்வு செய்து சிறிய வணிக உரிமையாளருக்கு 500 ரூபாய் மற்றும் மொத்த விற்பனை வணிகங்களுக்கு 1000 ரூபாய் என அபராதம் விதித்து நெகிழி பிளாஸ்டிக் பைகளை பறிமுதல் செய்து நடவடிக்கை மேற்கொண்டனர்.